So video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் royal rumble ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்ன நடக்கும், யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிறத பற்றி தான் ரிசல்ட் அண்ட் ப்ரிடிக்ஷனாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்பவும் ரெஸ்லிங் செய்யல தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நேற்றுக்கே நம்ம சேனலில் போட்டுட்டோம். ஒவ்வொரு வீடியோலையும் கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்கள்ல, அதில் பெஸ்ட்டு கமெண்ட்ஸை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அதுக்கான ஆன்சர் சொல்லுவோன்னு. அதே மாதிரி நேற்றுக்கு என்எக்ஸ்டி ரிவ்யூ ஒரு சில அப்டேட் போடும்போது நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கான அஞ்சு ஆன்சரை வீடியோட எண்டிங்கில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வருடம் ராயல் ரம்பிளை பொறுத்த வரைக்கும் டேட் அண்ட் டைமை பற்றி சொல்லிடுறேன். இந்த வாரம் நடக்க போகிற சண்டேங்க, பிப்ரவரி மூணாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. காலையில் நாலரை மணிக்கே பார்த்தீங்கன்னா ஷோ ஆரம்பிக்குது. இதுதான் ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா காலையில் நாலரை மணி அப்படிங்கிறது சில பேருக்கு மிட் நைட்டாக தூங்குற நேரமாச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பெருசெல்லாம் எடுக்காமல் ராயல் ரம்பிள் இதுக்கு பல வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குது, நம்ம எப்போ தான் பார்க்குறோம் அப்படின்னு கொஞ்சம் அலாரம் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா உமன்ஸ் ராயல் ரம்பிள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே நடக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். மென்ஸ் ராயல் ரம்பிள் இருக்குது. இந்த ரெண்டு தான் மெயினான விஷயம். ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு எந்த மேட்சை பற்றி பார்க்க போகிறோன்னா அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச். இந்த மேட்ச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மேட்ச்சு. ஏன்னா இந்த மேட்ச் இதுக்கு முன்னாடி பேட் பிளட்லேருந்தே டபிள்யூ ஸ்டோரியில் என்னை டெவலப் பண்ணி இதுக்கு முன்னாடி சாட்டர்டே மெயின்மே உண்டு
பேசிங் பெல்லாம் சண்டை போட்டு தான் வந்திருக்கிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷாலிட்டிக்கே இது ஒரு லேடர் மேட்ச் அப்படிங்கிறது தான். இரண்டு முறை சண்டை போட்டும் கோடி ரோட்ஸை வீழ்த்த முடியலை. ஆனால் சாட்டர்டே மீன் ஈவெண்ட்டில் ரெஃப்ரி இருக்கிறதுனால தான், அதாவது ரெஃப்ரி வந்து தப்பான முடிவு எடுத்ததுனால தான் கோடி வந்து வின் பண்ணிட்டான் அப்படிங்கிற எண்ணம் கெவினுக்கு இருக்குது. அதனால தான் இந்த மேட்ச்சில் ரெஃப்ரியே கிடையாது, இது ஒரு லேடர் மேட்ச்சு. கெவின் ஓவன்ஸோடைய ஹீல் பர்ஃபார்மன்ஸை நம்ம கண்டிப்பாக பாராட்டணும். ஏன்னா அவர் ஹீல் டர்னை பயங்கரமாக பண்ணுறாரு, ரசிகர்கள் வெறுக்கும்படி பண்ணுறாரு. ஆக்சுவலி ரசிகர்கள் ஒரு ஹீல் கேரக்டரை வெறுக்கணும், அப்போந்தான் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஹீல் டர்ன். அதாவது கெட்டவனை நமக்கு பிடிக்குமா? பிடிக்காதுல்ல. ஹீல் கேரக்டரை பார்த்தா பூ பண்ணணும். அப்படிப்பட்ட கேரக்டரை பங்கமாக பண்ணிகிட்ருக்காரு, ட்ரூ மாக்கின்ற மாதிரியே பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி லேடர் மேட்சஸில் ஆசமான பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு இன்னும் தெரியுமா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக லேடர் மேட்சில் ரோமனுக்கு அகேன்ஸ்டாக மோதிருக்காரு, அதில் தோற்று போயிருக்காரு. இந்த முறையும் ராயல் ரம்பிளில் தோக்க தான் போகிறாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல முறை கெவின் ஓவன்ஸ் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக ஏன் ரோமன் ரெயின்ஸ் கூடயே நாலு தடவை மோதிருக்காரு. ஒரு தடவை ரோமன் ரெயின்ஸ் வந்து ராயல் ரம்பிளில் தன்னுடைய சாம்பியன்ஷிப்பை டிஃபீட் பண்ணும்போது மூணு தடவை ராயல் ரம்பிளையே யூனிவர்சல் சாம்பியன்ஷிப், டபிள்யூ சாம்பியன்ஷிப்னு மோதிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏடி ஸ்டைல் இருக்கும்போது மோதிருக்காரு. அப்போல்லாம் தோல்வி கிடச்சிது, இப்போவும் தோல்வி தான் கிடைக்க போகுது. ஏன்னா கோடி ரோட்ஸ் அண்ட் ஒரு அன்டிஃபீட்டட் சாம்பியனாக இருக்கார். எனக்கு தெரிஞ்சு இதுலேயும் அவருக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. ஸோ இந்த மேட்சோடைய winner still champion Cody Rhodes.
So அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூடைய Tag team championship match D I Y team versus Motor City Machine கனுக்குள்ளே தான் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது ஃபேன்ஸ் மத்தியில், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
இந்த மேட்சை நிறைய தடவை பார்த்துட்டோம், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நான் பட் இருந்தாலும் இந்த மேட்சை நான் வரவேற்பேன். அதுக்கான காரணம் என்னதுன்னா, ராயல் ரம்பில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு அப்புறமா ஒரு மேட்சை ஒரு டேக் டீம் டைட்டிலுக்காக கொடுத்துருக்குறாங்க. கடைசியாக பார் டேக் டீம் சாம்பியன்ஸாக இருந்தாங்கல்ல, அப்போ விளாட்னது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ராயல் ரம்பிளை டிஃபீட் பண்ண விட்றாங்க. அதுலேயும் போன வருஷம் ரசல்மேனியாக்கு அப்புறமா எந்த விதமான டேக் டீம் சாம்பியன்ஷிப்பும் டிஃபன் ஆகலை. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் three count of the match, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா மூணு தடவை வெற்றி பெறணும். ஒன்றும் இல்லைங்க, ஃபஸ்ட்டு மேட்ச்சில் டிஐ வின் பண்ணிட்டாங்களா, செகண்ட் மேட்ச்சில் டிஐ வின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வின்னர். செகண்ட் மேட்ச்சில் நம்ம Motor City Machine Gun win பண்ணிட்டாங்கன்னா தேர்டாக மேட்ச் நடக்கும். அந்த தேர்டில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு டிஐஒய் வந்து அவங்களுடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை லாஸ் பண்ண போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஸோ அடுத்த மேட்ச் என்ன பார்க்க போகிறோன்னா tag team woman royal rumble. இது கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், வீடியோ கட்டாமல் நான் ஃபோட்டோ வச்சே காட்டுறேன், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் ஆகும்.
உமன்ஸ் royal rumble இந்த வருஷமும் வழக்கம் போல் ஒரு டாமினேஷனாக தான் இருக்க போது. யார் வெற்றி பெற போகிறா அப்படிங்கிற ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு இந்த விமன்ஸ் ராயல் ரம்பிள் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு இந்த விமன்ஸ் ராயல் ரம்பிள் யாரெல்லாம் பங்கேற்கிறா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Nia Jax officially royal rumble இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இவங்க former woman champion, former women's heavyweight சாம்பியனான live மோர்கனும் இந்த மேட்ச்சில் இருக்கிறாங்களாம். அடுத்து டபிள்யூ டேக் டீம் சாம்பியன் நியோமி இருக்கிறாங்க. ஃபார்மா உமன்ஸ் சாம்பியன் பெய்லி இருக்கிறாங்க. அடுத்தது இவி நீல், இவங்களும் அஃபிஷியலி இந்த வார ரால நான் வந்து ராயல் ரம்பிள் இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. ஃபார்மா உமன்ஸ் சாம்பியனான இயோஸ்காயும் இருக்கிறாங்க. ஃபார்மா டபிள்யூ டேக் டீம் சாம்பியனான ரேக்கல் ராட்ரிகஸ் இருக்கிறாங்க. W current women's intercontinental champion Lyra Valkyria இருக்கிறாங்க. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா former W tag team champion former queen of the ring Zelina Vega இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் உமன்ஸ் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பெரிய எதிர்பார்ப்பு பெக்கி லீச்சோடைய ரிட்டனுக்கு இருக்குது. உமன்ஸ் ராயல் ரம்பிளில் பெக்கி லீச் ரிட்டன் ஆக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ரெண்டு வருஷம் ஆச்சு நம்ம ஷார்லட் ஃபிளேர் டபிள்யூபிள்யூக்கு வந்து. ஷார்லட் ஃபிளேர் இந்த வருடம் ராயல் ரம்பிளுக்கு வராங்க அப்படிங்கிறத அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ ராயல் ரம்பிளில் அஃபிஷியலி இவங்க நேம் இருக்குது. அடுத்தது ஆஸ்கா, ஆஸ்காவோட இன்ஜுரி ரெடியெல்லாம் எல்லாமே சரியாயிருச்சு. மேபி டபிள்யூ வந்து ஆஸ்காவோட ரிட்டனை இப்போ நடக்க போகிற ராயல் ரம்பிள் இருக்கலாம். மேபின்னு தான் சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை. இவங்க இப்போ இன்ஜுரிலேருந்து கியூராக இருக்கிறனால இவங்களுடைய பேர் வந்து பெருத்த அடிப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இயோஸ்காய், சாரி சாரி கேரி சைனு, எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
இயோஸ்காய், ஆஸ்கா, அதனால் நேம் கொஞ்சம் மாறுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லா, இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உமன்ஸுக்கான royal rumble வர வாய்ப்பு இருக்குதுன்னு ஒரு நேம் இருக்குது. அடுத்தது அலெக்சா பிளிஸ், இவங்களும் வர சான்ஸ் இருக்குது. அடுத்தது கேர்மெல்லா, அவங்க வந்து இதுக்கு முன்னாடி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, இப்போ குழந்தையெல்லாம் பெற்றுட்டாங்க. ஸோ அதனால் அவங்க மீண்டும் ரெஸ்லிங் கெரியருக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருடம் உமன்ஸ்க்கான royal rumble எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் உமன்ஸ் royal rumble பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேரோட பேர் வந்து வெற்றி வாய்ப்புக்காக அடிபடுது. அதில் நான் மூணு பேரை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இயோஸ்காய், ரெண்டாவது ஷார்லட் ஃப்ளேர், மூணாவது பெக்கி லிஞ்ச். இவங்க மூணு பேரில் ஒருத்தர் தான் இந்த வருடம் உமன்ஸுக்கான royal rumble வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது.
ஸோ அடுத்த மேட்ச்சு இதுவும் ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் மேட்ச் தான், W W men's royal rumble. இதுவும் tag team men royal rumble match. வெற்றி பெறவங்க கோடி ரோட்ஸ் பக்கமாக அல்லது குந்தர் பக்கம் போக போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு பெருத்த எக்ஸ்பெக்டேஷனில் இந்த மேட்ச் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சையும் நான் இமேஜ் வச்சே சொல்கிறேன். மற்றும் யாரெல்லாம் ரிட்டர்ன் ஆவா அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோலேயே நான் சொல்கிறேன்.
டைம் வேறு லென்த்தாக போயிட்டு இருக்குது. சரி, உமன்ஸ் royal rumble மாதிரி மென்ஸ் royal rumble யாரெல்லாம் இருக்கிறா, யார் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். மென்ஸ் royal rumble பொறுத்த வரைக்கும் சிஎம் பங்க் அஃபிஷியலி நான் royal rumble இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டால் சாமி ஜெயினும் சொல்லிட்டாரு royal rumble இருக்கிறேன்னு. ஃபார்மா டபிள்யூடபிள்யூடைய royal rumble வின்னரான ட்ரூ மாக்கின்டர் அகெயின் royal ரம்பிளுக்கு வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி royal rumble வெற்றி பெற்ற சின்ஸ்கே நாகமுராவும் இந்த வருடம் இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா லோகன் பால் லோகநாதனும் இந்த வருடம் royal rumble இருக்கிறாரு. நல்ல பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எவராக பென்டகன் வந்து இந்த வருடம் royal rumble பங்கேற்க போகிறாரு. Seth freaking Rollins former Royal Rumble winner, அவரும் இந்த வருடம் royal rumble இருக்கிறாரு. Roman Reigns former Royal Rumble winner, அவரும் இந்த வருடம் royal rumble இருக்கிறாரு. So Jey Uso former intercontinental champion, அவரும் இந்த வருடம் royal rumble இருக்கிறாரு. அண்ட் சர்ப்ரைஸ் ரிட்டனாக ஓமாஸ் வந்து இந்த வருடம் royal ரம்பிளுக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் அரசல் புரசலாக வந்துக்கிட்டு இருக்குது. அது நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபார்மா டபிள்யூடபிள்யூ டேக் டீம் சாம்பியனான ஹீத் ஸ்லேடர் இப்போ அவர் டபிள்யூடபிள்யூல கான்ட்ராக்ட் பண்ணி டபிள்யூடபிள்யூக்கு ஒரு சர்ப்ரைஸ் ரிட்டனாக இந்த royal ரம்பிளுக்கு வாய் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் இருக்குது. அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். கெவின் ஓவன்ஸ் royal rumble வாய்ப்பு இருக்குது. ஏன் கெவின் ஓவன்ஸோட பேரை நான் அடிக்கடி மென்ஷன் பண்ணுறேன்னா, ஒருவேளை ராண்டி ஆர்டன் வந்து கெவின் ஓவன்ஸோடைய மேட்சில் வராட்டா இந்த royal rumble மேட்ச்சில் சர்ப்ரைஸாக வந்து கெவின் ஓவன்ஸை எலிமினேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. கெவின் ஓவன்ஸுக்கும் ராண்டி ஆர்டனுக்குமான ஸ்டோரியை இதன் மூலிமா பெரிய லெவலில் டெவலப் பண்ணலாம். ஜான்சனா வர போகிறாரு, அதை அஃபிஷியலி சொல்லிட்டாரு. ஜான்சனோட ரிட்டனும் இந்த வருடம் இருக்க போகுது. இந்த வருடம் royal rumble வெற்றி பெறதில் அதிகமாக பேசப்படுற ஒரு பேருனா அது ஜான்சனா தான். ஜான்சனாவுக்கு கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ் இருக்குது. அடுத்தது அலிஸ்டார் பிளாக்கோடைய பேரும் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஒரு அடிபட்டிருக்குது. இவரும் வந்து royal ரம்பிளுக்கு வெற்றி பெறுவார்னு. இவரோட ரிட்டர்ன் சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான், மேபி நடக்க வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்த்து டிஎன்ஏலேருந்து ஒரு சில ரெஸ்லர்ஸ் ராயல் ரம்போக்கு பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டிலேருந்து ஒரு சில ரெஸ்லர்ஸ் வருவாங்க. இது நடக்குமான்னு தெரில. தி ராக் வந்து ரிட்டர்ன் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி இருக்குது. இது பர்சன்டேஜ் கிரேட்டர் தென் ஒரு பர்சன்டேஜ் தான், ஒரு பர்சன்டேஜ் தான் ராக் ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது.
இவரோட பேரும் கிரேட்டர் தென் ஒன்றில் தான் இருக்குது, வேறு யாருமே இல்லை. Beast incarnate Brock Lesnar. Brock Lesnar இந்த வருடம் ராயல் ரம்பிளுக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பட் ஆனால் வர்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏஜே ஸ்டைல் இந்த வருடம் ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சமீப காலமாக ஒரு சில செய்திகள் இருக்குது. ராயல் ரம்பிள் தான் இதுக்கு முன்னாடி ஏஜே ஸ்டைல் முத முதல்ல ரிட்டர்ன் ஆனார். மேபி இந்த வருடம் ஆகுறாரா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மென்ஸ் ராயல் ரம்பிளில் ரியா ரிப்ளே ரிட்டர்ன் ஆக, அதாவது டெபியூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மென்ஸ் ராயல் ரம்பிளில் ரியா ரிப்ளே வந்து ஒரு சிலர் எலிமினேட் பண்ணுவாங்க, பங்கேற்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிளில் ரோமன் ரெயின்ஸ் வெற்றி பெற கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் கிட்ட இருக்குது. ரோமன் ரெயின்ஸ் இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிள் வெற்றி பெற கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லுவேன். அதாவது நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் நாற்பது பேர் வந்து வெற்றி பெறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜான்சனாவோட பேரை நான் சொல்லிட்டேன், முப்பது பர்சன்டேஜ் பேர் வந்து ஜான்சனா வந்து ராயல் ரம்பிள் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இதே மாதிரி ராயல் ரம்பிளில் இன்னும் ஒரு ரெண்டு பேரோட பேர் அடிபடுது. ஒன்று செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ். செத் ராலன்ஸோட பேரும் பத்து பர்சன்டேஜுக்கு மேலே மக்கள் வந்து விரும்புகிறாங்க ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று குந்தருக்கு அகேன்ஸ்டாக மோதணும்னு. இவர் ஆல்ரெடி ராயல் ரம்பிள் வெற்றி பெற்றார், இந்த வருடமும் வெற்றி பெறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது யாரோட பேர் அடிபடுது பார்த்தீங்கன்னா இவரோட பேர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்டேஜ், அதாவது ரோமன் ரெயின்ஸுக்கு ஈக்குவலாக அடிபடுதுன்னா அது சிஎம் பங்கு. சிஎம் பங்க் இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று ரசல்மனியாவுக்கு மூவ் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சிஎம் பங்கோட பேரும் அடிபடுது. பெரிய லெவலில் அடிபடுறது ஜான்சனா, சிஎம் பங்கு, ரோமன் ரெயின்ஸு, செத் ரோலின்ஸ் இவங்களை யாராவது வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. நேற்றுக்கு கமெண்ட் அதிகமாக பண்ணலை, அதனால் அஞ்சில் மூணு தான் எடுத்துருக்கிறேன். அதில் ஆன்சரை நான் தெரிவிக்கிறேன். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒழுங்காக பேசுங்க, நீங்கள் பேசுறதை திருப்பி கேட்டு பாருங்கன்னு. என்ன ப்ரோ பண்ண, நான் பேசும்போது யாராவது குறுக்க வந்துடுறாங்க, ஏதாவது மறந்துடுறேன், வளரிடுறேன், இதனோட நேச்சுரல் போய்ட்டு. ப்ராக் லெஸ்னரை பற்றி கேட்டிருக்கீங்க, இதை பற்றி நான் இந்த வீடியோலேயும் சொல்லிட்டேன். அண்ட்
ரம்பிள் டேட் அண்ட் டைமை கேட்டிருக்கீங்க, இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்கோங்க.
ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.